உறவு முறை கணக்குகளில் நாம் இன்னைக்கு இந்த கணக்கை பார்க்கலாம். ஏ என்பவர் பியின் சகோதரர் ஆவார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், என்பவர்ங்கிற வேர்டெல்லாம் வேண்டாம், ஆவார்ங்கிற வேர்டை வேண்டாம், இது எல்லாமே ஒரு கன்ஃபியூஷன் வேர்டு மாதிரி. பியின் சகோதரர் ஏ, பியின் சகோதரர் ஏ, பியினுடைய சகோதரர் ஏ. அப்ப ஏ என்பவர் கட்டாயமாக ஆண், பி ஆனா பெண்ணான்னு தெரியாது. பியின் சகோதரர் ஏ. நெக்ஸ்ட், சி என்பவர் டியின் தந்தை ஆவார். என்பவர் வேண்டாம், டியின் தந்தை சி, டியின் தந்தை சி. இதுல பாருங்க, ஏபிங்கிற வேர்டு இருந்தா பரவாயில்லை, ஆனா சம்பந்தமே இல்லாம சியும் டியும் இருக்குது. ஸோ இதை நம்ம அடுத்த பாயிண்ட்ஸா வச்சுக்கலாம். சி டின்னு இருக்கிறதுனால இதுல சி ஏபி மட்டும்தான் இருக்குது. ஸோ இதை நம்ம நெக்ஸ்ட் குழுவா வச்சுக்கலாம். இப்ப இ என்பவர் பியின் தாய் ஆவார். பியினுடைய தாய் இ, பியினுடைய தாய் இ. அப்ப இ கட்டாயமாக ஒரு பெண். நெக்ஸ்ட் பாயிண்ட், ஏ மற்றும் டி ஆகியோர் சகோதரர்கள். ஏயும் டியும் சகோதரர்கள், ஏயும் டியும் சகோதரர்கள். அப்ப டி கட்டாயமாக ஒரு ஆண். ஏயும் டியும் சகோதரர்கள். இப்ப நம்ம ஏற்கனவே மிஸ் ஆன அந்த பாயிண்ட்ஸை பார்க்கலாம். சி என்பவர் டியின் தந்தையாவார். அதாவது என்பவர் வேண்டாம், டியினுடைய தந்தை சி, டியினுடைய தந்தை சி, டியினுடைய தந்தை சி. இப்ப இந்த படத்துல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? பியினுடைய அம்மா இ, பியினுடைய சகோதரன் ஏ, பியினுடைய இன்னொரு சகோதரன் டி, டியினுடைய அப்பா சி. அப்ப அம்மா, மகன்கள், இவருடைய அப்பா. அப்ப இவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்ன உறவு? கணவன் மனைவி. இவங்க ரெண்டு பேரும் என்ன உறவு? கணவன் மனைவி. இந்த கணவன் மனைவிக்கு இரண்டு மகன்கள். இது மகனாகவும் இருக்கலாம், மகளாகவும் இருக்கலாம். ஓகே, இப்ப என்ன கொஸ்டின்ஸ் அப்படின்னா, இ மற்றும் சிக்கு இடையேயான உறவு என்ன? இக்கும் சிக்கும் இடையில் என்ன உறவு? கணவன் மனைவி. Thank you.